ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாத தேய்பிறை சஷ்டி வந்து என்னைக்கு வருது, அன்னைக்கு வந்து நம்ம முருகப்பெருமானை வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், எந்த ஒரு பொருளை வந்து முருகப்பெருமானுக்கு நம்ம வந்து வாங்கி கொண்டு கொடுத்தால் வந்து நம்மளுடைய தீராத கடன் தீரும் சொல்லி தான் அந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கடன் இல்லாதவங்க வந்து உலகத்தில் யாருமே கிடையாது, எல்லாத்துக்குமே கடன் இருக்க தான் செய்யுது. அதனால் தேய்பிறை சஷ்டி என்று விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இப்போதான் நம்மளோட Thilaksmani YouTube சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதலில் தேய்பிறை சஷ்டி என்னைக்கு வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? நவம்பர் 10ஆம் தேதி ஐப்பசிக்கு 24 திங்கட்கிழமை அன்று தான் தேய்பிறை சஷ்டி வருகிறது. அதாவது சிவபெருமானுக்கு எப்படி வந்து மாதம் தோறும் வரும் பிரதோஷம் சிறப்போ, அதே போல வந்து முருகப்பெருமானுக்கு மாதம் தோறும் வரும் சஷ்டி வந்து சிறப்பு தான். நாம் அன்றைய தினத்தில் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது என்று பார்க்கலாமா? தேய்பிறை சஷ்டி அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதால் வந்து நம்மளுடைய தீராத கடன்கள் தீரும். அதனால வந்து முருகப்பெருமானுக்கு வந்து கண்டிப்பாக தேய்பிறை சஷ்டி அன்று வந்து செவ்வரளி பூ மாலை வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்கள். ரொம்பவே விசேஷமானது, உங்களுடைய தீராத கடன் தீரும். நீங்கள் வந்து வீட்டில் வந்து முருகப்பெருமானின் படம் சிலையெல்லாம் வச்சிருப்பீங்களாங்க. நீங்கள் வந்து வீட்டில் வந்து சிலை வச்சிருக்கவங்க வந்து கண்டிப்பாக வந்து அபிஷேகம் செய்யுங்கள். அன்னைக்கு வந்து ஒரு 3 விதமான அபிஷேகங்கள் செய்யுங்கள், ரொம்பவே விசேஷமானது. வீட்டில் இருக்க முருகப்பெருமானுக்கு வந்து செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்கள். முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டு பக்கத்துல இருந்து முருகப்பெருமானுடைய ஆலயம் இருந்தால் இந்த தேய்பிறை சஷ்டி என்று கண்டிப்பாக சென்று வழிபாடு செய்யுங்கள். கோவிலுக்கு செல்லும் போது வந்து கட்டாயமாக வந்து செவ்வரளி பூ மாலை வாங்கி கொண்டு சென்று வழிபாடு செய்யுங்கள், ரொம்பவே விசேஷமானது. அவ்வாறு நீங்கள் வந்து வழிபாடு செய்வதால் வந்து உங்களுடைய தீராத கடன்கள் தீரும். நீங்கள் வந்து எந்த கடவுளை வந்து வணங்கினாலும் வந்து நீங்கள் வந்து முதல்ல வந்து முழு மனசோட முழுமையாக கடவுள் வந்து எனக்கு இதை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி தந்துருவாருங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வணங்குங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து பகலில் வந்து தூங்கவே கூடாது. அன்று வந்து அசைவ உணவுப் பொருட்களை தவிர்த்திட வேண்டும். தேய்பிறை சஷ்டி அன்று முருகப்பெருமானை வீட்டில் வந்து வழிபாடு செய்யும் போது வந்து கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்கள். கந்த புராணம் படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம். எந்த முருகப்பெருமானுடைய எந்த பாடல்கள் உங்களுக்கு தெரியுமோ பாராயணம் பண்ணலாம். எதுவுமே எனக்கு தெரியலன்னா ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை வந்து காலையில் ஒரு 21 முறையும் மாலையில் ஒரு 21 முறையும் சொல்லுங்க. முடிஞ்சளவங்க வந்து ஒரு 7 நேரமாவது எழுதுறதுக்கு பாருங்க. ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை வந்து நீங்க வந்து எழுதுறதுக்கு பாருங்க. ரொம்பவே பவர்ஃபுல்லான மந்திரம் தான் இந்த ஓம் சரவணபவங்கிற மந்திரம். இவ்வாறு செய்வதால் வந்து முருகப்பெருமானுடன் அருள் வந்து உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால வந்து இந்த நவம்பர் மாத தேய்பிறை சஷ்டியை வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க. திரும்பவும் ஒருக்கா சொல்றேன், தேய்பிறை சஷ்டி என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 10ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. அன்றைய தினத்தில் கண்டிப்பாக வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நெய்வேத்தியமாக வந்து சர்க்கரை பொங்கல் வைத்துக் கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா வந்து எனக்கு சர்க்கரை பொங்கல் வைக்க முடியலன்னு சொல்லி சொல்றவங்க வந்து ஒரு துண்டு அச்சு வெல்லமாவது வைத்து வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமான் வந்து எனக்கு அதுதான் வேணும் இதுதான் வேணும்னு வந்து கேட்கறது கிடையாது. நம்ம எந்த ஒரு பொருளை வந்து நெய்வேத்தியமாக வைத்தாலும் வந்து முருகப்பெருமான் வந்து அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வார். அதனால வந்து கண்டிப்பாக வந்து தேய்பிறை சஷ்டி என்று வந்து முருகப்பெருமானை வழிபட்டு உங்களுடைய தீராத கடன்களை எல்லாருமே தீர்த்து விடுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பரிபூரணமாக கிடைக்கும். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.